பிராமணர்கள் அப்படின்னு சொல்லுங்க, பார்ப்பனர்கள்னு சொல்லாதீங்கன்னு சில நண்பர்களே சொன்னாங்க. எனக்கு வந்து அதில் டவுட்டு, நான் எதுக்கு வந்து பிராமணர்னு சொல்லணும்? ஏன்னா அப்படி பழகிருக்கோம், பார்ப்பனர்னு சொல்லி தான் பழகிருக்கோம், பிராமணன் சொல்லி பழகலை. அந்த குழப்பம் இப்போ இருக்குது. periyar ஏன் அந்த பார்ப்பனருங்கிற வார்த்தையை காயின் பண்ணாரு? ஏன் பிராமணர் இல்லை?
பார்ப்பனர் அப்படிங்கிறது ஒரு கெட்ட வார்த்தையோ அல்லது தமிழ்ல இல்லாத ஒரு வார்த்தையோ கிடையாது. இன்னும் சொல்ல போனா நம்ம சங்க இலக்கியங்கள்ல
இல்லை என்ன பாப்பா பாப்பான்னு திட்டுறீங்க, எங்களுக்கு கோவம் வருது அப்படின்னு சொல்லி பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவர்கள் அவங்க கேட்குறாங்களே,
என்னன்னா வந்து இப்ப வர்ணாசிரமத்தினுடைய அடிப்படையில பிராமணர்கள் அப்படி என்பவர்கள் பிராமணனுடைய முகத்திலே பிறந்தவர்கள். அதுக்கப்புறம் வைசியர், சத்திரியர், சூத்திரர் அப்படின்னு வர்றப்ப நீ வந்து அந்த அந்த பிராமணன் அழைப்பதன் மூலம் அந்த வர்ணாசிரம தர்மத்தை ஏற்றுக்கொள்கிறாய் என்ற அர்த்தம். அதனாலதான் பிராமணர் கவை அழிப்பு போராட்டம் அப்படிங்கிறது நடக்கிறது. எல்லா சாதி பெயர்களையும் அழிப்பது அப்படிங்கிறது நமக்கான ஒரு லட்சியம். ஆனாலுமே அதை தாண்டி இன்னைக்குமே வந்து ஒரு கோனார் மிஸ் இருக்குது, இன்னும் போட்டா ஐயங்கார் பேக்கர் எல்லாமே இருக்கிறது. ஆனா அதுக்கெல்லாம் இல்லாத ஒரு எதிர்ப்பை ஏன் பிராமணர் கபாக்கி வைக்கணும்னு சொன்னா, நீ வர்ணாசிரம தர்மத்தையே நீ ஏற்றுக்கொள்கிறாய், நீ பிராமணன்னா அதை இந்த இதே கேள்வி, நீ ரங்கராஜ பாண்டியனா நான் யாருங்கிற மாதிரி, நீ பிராமணன்னா நான் சூத்திராள் அப்படிங்கிறது தான் அர்த்தமாக வருகிறது. அதனாலதான் பிராமணர் அப்படிங்கிற ஒரு பெயரை மாற்றி அது வந்து காலகாலமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெயர் பார்ப்பனர் என்பது. அப்ப அந்த ஒரு வார்த்தையே வந்து அதுக்கான ஒரு எதிர்ச்சொல்லா, ஒரு சொல்லை எதிர்ச்சொல்லாக மாற்றுவது அப்படிங்கிற அடிப்படையில தான் அவர்
உன்னை பிராமணர்னு கூப்பிட மாட்டேன்,
நான் கூப்பிட மாட்டேன், அது என்னுடைய எதிர்ப்பினுடைய அடையாளம். அது.
உன்னை பிராமணர்னு கூப்பிடுறதன் வழியாக நான் என்னை யார் அப்படின்னு அடையாளப்படுத்திக்கிற மாதிரி ஆகிடும் அப்படிங்கிறதுனால.